அன்புக்கினியோர்க்கு வணக்கம். TNPSC group ஃபோரில் கலைச்சொற்கள்லேருந்து பத்து வினாக்கள் கேட்கப்படுது. இந்த வீடியோவில் பதினொன்றாம் வகுப்பில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் சிலவற்றை நம்ம பார்ப்போம். புக் ரிவ்யூ, புத்தக மதிப்புரை. ஜேர்னலிஸ்ட், இதழாளர். ஃபிலாசபர், மெய்யியலாளர். ஆர்கானிக் ஃபார்மிங், இயற்கை வேளாண்மை. ஷீல்ட் சீட்ஸ், ஒட்டு விதை. வேல்யூ ஆடட் ப்ராடக்ட், மதிப்பு கூட்டு பொருள். ஹார்வெஸ்டிங், அறுவடை. எத்தமாலஜிக்கல் டிக்ஷனரி, வேர்ச்சொல் அகராதி. கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ், பண்பாட்டு கூறுகள். வேல்யூ எஜுகேஷன், மதிப்பு கல்வி. எஜுகேஷ்னல் கமிட்டி, கல்வி குழு. ஃபைன் ஆர்ட்ஸ், நுண்கலைகள். எபிகிராஃப், கல்வெட்டு. மைத், தொன்மம். குளோபலைசேஷன், உலகமயமாக்கல். ஸ்மார்ட் ஃபோன், திறன்பேசி. டச் ஸ்க்ரீன், தொடுதிரை. வாட்ஸ்அப், புலனம். டெலிகிராம், தொலைவரி. ஸ்கைப், காயலை. ப்ளூடூத், ஊடலை. ஒய்ஃபை, அருகலை. ஹாட்ஸ்பாட், பகிரலை. ஆன்லைன், இயங்கலை. ஆஃப்லைன், முடக்கலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.